ஆமாங்கண்ணா, 20 நாள் தானே இருக்கும்.
ஓகே, நல்லா இருக்குண்ணா, குட்டி நல்லா இருக்கு.
ஆ ஓகேண்ணா.
ஃபைனலா என்ன ரேட்?
சொல்லுவாங்கண்ணா.
செங்குட்டிம்பாங்க, அடிக்கரிஞ்சி மாதிரி இருக்கு.
ஆமாங்கண்ணா.
ஏன்னா
அதாண்ணா செங்குட்டில் அடிக்க கொடுத்தீங்க. சேர்ந்து 6 ரூபா சொன்னீங்கண்ணா.
ரெண்டு இது 6000 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
பரவாயில்ல, ரேட் இந்த மாதிரி குட்டிகள் ரெகுலரா உங்ககிட்ட கிடைக்குமா?
ஃபைனல் 5 ரூபா கொடுத்துடலாண்ணா. ரெகுலராக கிடை.
Welcome to Makkal Vandi YouTube channel.
பாத்தீங்கன்னா இன்னைக்கு கொம்பேரிப்பட்டி திண்டுக்கல்ல இருந்து வந்திருக்காரு. திண்டுக்கல் மாவட்டம் கொம்பேரிப்பட்டியில இருந்து பாத்தீங்கன்னா நம்ம பொன்ராஜ் அப்படிம்பாங்க, நம்ம குட்டி புலியோட அண்ணன், அவரோட மாப்பிள்ளை. அவரு பாத்தீங்கன்னா நிறைய ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு. என்ன ரேட் வரும்னு அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிறைய ஆட்டுக்குட்டிகள் பாத்தீங்கன்னா 1500 ரூபாயில இருந்து இருக்குன்னு இருக்காரு. 1500 ரூபாயில இருந்து இருக்குங்களா? ஓகே, நம்ம பார்க்கலாம் வாங்க. என்னென்ன ஆட்டுக்குட்டிகள் என்னென்ன விலையில் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். சேலம் கருப்பு இருக்கு, செம்மறி ஆடு இருக்கு, எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அப்படி உங்க பேர் அறிமுகப்படுத்திங்க.
என் பேர் பவுன்ராஜுங்கண்ணா.
பவுன்ராஜ், திண்டுக்கல் மாவட்டத்துல இருந்து வர்றீங்க.
திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து வரோம்ண்ணா. ஆமாங்கண்ணா.
திண்டுக்கல் மாவட்டம் கொம்பேரிப்பட்டியில இருந்து வர்றீங்க.
ஆ ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
சரி, அப்புறம் விற்பனையில இந்த வாரம் எப்படி இருக்கீங்க?
நான் கொஞ்சம் சுமாராக தானே இருக்கு.
சுமாரா தான். நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல.
இல்லை, எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை.
போன வாரத்தை இருந்த அளவுக்கு இந்த வாரத்தை இல்ல.
இந்த வாரம் இல்லைங்கண்ணா.
பூரா மேய்ச்சல் தரத்துல கொண்டு வந்திருக்கீங்களா, பால் தரத்துல கொண்டு வந்திருக்கீங்களா?
ரெண்டுத்துல கொண்டு வந்திருக்கோம்ண்ணா.
ஓகேங்களா. இப்ப நீங்க கையில வெட்டுறது ஸ்டார்ட் பண்ணலாம்ண்ணா.
ஆ ஓகேண்ணா.
இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
அண்ணா இது ரெண்டு கெடா குட்டிங்கண்ணா.
ரெண்டுமே கெடா குட்டி, பால் தரத்துல இருக்கு.
ஆமாண்ணா.
எத்தனை நாள் குட்டிண்ணா?
பால் தரேண்ணா. அண்ணா ஒரு 7 நாள் குட்டி இருக்குங்கண்ணா.
7 நாள் குட்டி. என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆமாண்ணா. அண்ணா ரெண்டு 3500 சொன்னீங்கண்ணா.
ரெண்டும் சேர்ந்து 3500 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
3500னா 1700, ஒரு குட்டி 1750 ரூபா.
ஆமாம், ஒரு குட்டி 1750 ரூபாய்ங்கண்ணா.
சரி, ஃபைனலா என்ன ரேட்டுக்கு தருவீங்கண்ணா?
நான் ஃபைனல் ஒரு 3200னா கொடுத்துடலாங்கண்ணா.
3200 ரூபா தருவீங்க. அது கம்மி ஆகாதுங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா. ரெண்டு கெடா குட்டிங்கண்ணா.
ரெண்டுமே கெடா குட்டி, அதனால அந்த ரேட்.
ஆமாம் ஆமாம்.
இதை பிறவு குட்டியா இருந்தா இன்னும் கொஞ்சம் கம்மியாகும்.
பிறகு குட்டினா ரெண்டு குட்டி 2500 வருங்கண்ணா.
Okay okay.
ஆமாம்.
செம்மறி குட்டிகளாம் கொண்டு இருக்கானா?
ஆ இருக்குங்கண்ணா.
அப்படி காட்டுங்க.
ஆ பாருங்க.
பாத்தீங்கன்னா செம்மறி குட்டிகள் அற்புதமா இருக்கு. ஆனா இது இந்த செம்மறி குட்டிகளை பத்தி சொல்லுங்க.
அண்ணா ரெண்டு மயிலம்பாடி குட்டிங்கண்ணா.
ரெண்டுமே மயிலம்பாடு குட்டி. இது அடிக்கரிஞ்சி மாதிரி இருக்குண்ணா.
ஆமாண்ணா. ஆமாம், மயிலம்பாடியில் அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்கண்ணா.
ஓ, மயிலம்பாடி அரிக்கரிஞ்சி சூப்பரா இருக்குண்ணா.
ஆமாண்ணா.
எத்தனை நாள் குட்டிண்ணா அது?
அண்ணா இது ஒரு 20 நாள் குட்டி இருக்குங்கண்ணா.
20 நாள் குட்டி. என்ன ரேட்டு வருங்கண்ணா?
ஆமாங்கண்ணா. அண்ணா ரெண்டுமே கெடா குட்டிங்கண்ணா.
ரெண்டுமே கடா குட்டி. பால் தரதுலையா மேய்ச்சல் தரதுலையா?
ஆமாம். பால் தரங்கண்ணா.
பால் தரோம்.
ஆமாங்கண்ணா.
எத்தனை நாள் குட்டின்னு சொன்னீங்க?
20 நாள் இருக்குங்கண்ணா.
20 நாள் தான் இருக்கு. நல்லா பெரும் நல்லா பெருங்குட்டியா இருக்க மாட்டேங்கண்ணா.
ஆமாண்ணா. ஏன் இல்லைண்ணா, அவ்வளோதாண்ணா இருக்கு. 20 நாள் தான் இருக்குண்ணா.
நல்லா பார்த்தா சூப்பரா இருக்குது.
30 நாளா தலை கடிக்க ஆரம்பிச்சிருங்கண்ணா. 30 நாளுங்கிறப்ப தலை கடிக்க ஆரம்பிச்சிருங்கண்ணா.
ஓகே ஓகே. குட்டி நல்லா பெருசா இருக்கிற மாதிரி தோணுது.
ஆ ஆமாங்கண்ணா.
ஏன்னா 20 நாளுங்கிறீங்க.
ஆமாங்கண்ணா, 20 நாள் தானே இருக்கும்.
ஓகே, நல்லா இருக்குண்ணா, குட்டி நல்லா இருக்கு.
ஆ ஓகேண்ணா.
ஃபைனலா என்ன ரேட்டுண்ணா தரலாம்?
அண்ணா ரெண்டு சேர்ந்து 7 ரூபா சொன்னீங்கண்ணா.
ரெண்டும் சேர்ந்து 7000 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், ரெண்டு கிடா குட்டிங்கண்ணா.
ஒரு 6000 ரூபானா கொடுத்துருவீங்களா?
ஒரு 6500னா ஃபைனல் பண்ணிக்கலாம். ஆமாண்ணா, ரெண்டு கிடாயிங்கண்ணா.
சூப்பர்ண்ணா. இதுவுமே ரெண்டுமே கிடாயி.
ஆமாங்கண்ணா.
சூப்பர். ரெண்டுமே கிடாய்ங்கிறனால அந்த ரேட்டு. என்ன பிறவையா இருந்தா இன்னும் ரேட்டு கம்மியாகு.
ஆமாங்கண்ணா. பிறகு என்ன ஜோடி 5500 வருங்கண்ணா.
ஒரு 5500 வரும்.
ஆமாம், கிடாய் ஒன்று பிறகு ஒன்று ஜோடி போட்டுக்கலாங்கண்ணா.
ஓகே, சூப்பர்ண்ணா.
ஓகேண்ணா.
ஒரு அற்புதமான செம்மறி. அந்த செம்மறி சூப்பராகவே இருக்கு. செம்மறி குட்டி வேணுங்கிறவங்க இவங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல ஃபுல்லாவே தர்றோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்த குட்டி எடுக்கிறாரு. ஒரு அற்புதமான குட்டி.
ரெண்டு குட்டி தூக்கிட்டாரு.
ஆமாண்ணா, ரெண்டு கிடாயின்னு பிரிவு ஒன்றுங்கண்ணா.
இதுவும் அதே மாதிரி தான் ஜோடி. ஒரே ஆட்டுக்குட்டி சேர்ந்தானே?
ஆமாம், ஜோடிங்கண்ணா. இல்லை, ஒரே ஆடு கிடையாண்ணா.
செங்குடியா?
ஆமாம், செங்குட்டின்னு சொல்லுவாங்கண்ணா.
செங்குட்டிம்பாங்க.
ஆமாங்கண்ணா.
அடிக்கரிஞ்சி மாதிரி இருக்கு. ஏன்னா சூப்பரா இருக்கு உண்மையாவே.
அதாண்ணா அதாண்ணா செங்குட்டியில் அடிக்கிறீங்க அடிக்கிறீங்கண்ணா. ஆமாண்ணா.
ரெண்டுமே கெடாய் ஒண்ணு, பிறவி ஒண்ணு.
ஆ, கிடாயின்னு பிரிவு ஒன்றுண்ணா.
Okay okay. எத்தனை நாள் குட்டினா அது?
அண்ணா, இது ஒரு 30 நாள் 35 நாள் இருக்குங்கண்ணா.
30 நாள் 35 நாள். ஆனா ஒவ்வொரு குட்டியும் எடுத்து கொஞ்சம் நீட்டு புக்கா வருமானு காட்டுங்க.
ஆமாண்ணா.
Okay okay, super super சூப்பரா இருக்கு.
இப்படி இருக்குங்கண்ணா. குட்டி நீட்டு போக வருங்கண்ணா. இல்லை, திருநெல்வேலி ஏரியா குட்டிங்கண்ணா.
திருநெல்வேலி ஏரியா குட்டி.
ஆமாண்ணா.
Okay okay okay. சரி, என்ன ரேட்னா ஃபைனலா தருவீங்கண்ணா?
அண்ணா, ரெண்டு சேர்ந்து 7 ரூபா சொன்னீங்கண்ணா. கிடாயின்னு பிரிவு ஒன்று 6,500னா ஃபைனல் பண்ணிக்கலாம்.
6,500 ஃபைனல் பண்ணிடலாம்.
ஆமாம், தலை கடிக்கும்னா இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் பால் காட்டணுங்கண்ணா.
தலை கடிக்கு கொஞ்சம் கொஞ்சம் பால் காட்டணும்.
பால் காட்டினா நல்லா இருக்கும், குட்டி நல்லா இருக்குங்கண்ணா.
குட்டி நல்லாவே இருக்குன்னா பாருங்க, பால் அப்படியே பாருங்க.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு. அண்ணா ரெண்டு ரெண்டு குட்டியை காட்டுறாரு, நல்லாவும் இருக்கு. நிறைய குட்டிகள் வச்சிருக்காரு, எல்லாத்தையும் காட்டுவாரு. நிறைய குட்டிகள் இருக்குது. இவர் பாத்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்துக்கு 2 வாரமா தான் நம்ம கொஞ்ச நாள் வந்துட்டு இருந்தாரு, இப்ப வரல. இப்ப பழையபடி வந்துட்டு இருக்காரு. நிறைய பேர் இது கொடியாடான ஒண்ணு தொப்புல விழுந்துருக்கு, ஒண்ணு தொப்புல உழுகல.
ஆமாண்ணா, ரெண்டு கொடியாடு குட்டிண்ணா. ஆமாம், ரெண்டு ஒரு ஆட்டு குட்டி தாண்ணா. கையில தூக்குறது விழுந்துறது தாண்ணா.
ஒரே ஆட்டு குட்டி. சரி சரி, மழை வந்துட்டு இருக்கு.
ஆமாண்ணா.
அந்த மழையிலேயே நம்ம வீடியோ கொடுத்துருக்காரு.
ஆ ஆமாண்ணா.
சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
அண்ணா, இது ஒரு 30 நாள் குட்டி இருக்குண்ணா.
30 நாள் இருக்கு. என்ன ரேட்டு வருண்ணா?
அண்ணா, ரெண்டு சேர்ந்து 6 ரூபா சொன்னீங்கண்ணா.
ரெண்டு இது 6000 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
பரவாயில்ல, ரேட் ரொம்ப கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு.
நம்ம விலை கம்மியாக கிடைச்சா
ஏன்னா கொடியாட்டு குட்டியில நீங்க 4 ரூபா 5 ரூபான்னு போயிட்டு இருக்கு.
இல்லை நம்ம காக்கா.
நீங்க ரெண்டுமே சேர்ந்து 6000 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
பரவாயில்ல, ரேட் ரொம்ப கம்மியா இருக்குங்க.
ஆமாண்ணா.
இது எத்தனை நாள் குட்டினீங்கன்னா?
அண்ணா, ஒரு 30 நாள் குட்டி இருக்குண்ணா.
ஒரு 30 நாள் குட்டி. சூப்பரா இருக்குங்க உண்மையாவே. அந்த குட்டி பாத்தீங்கன்னா தெளிவா நல்லா அப்படியே துள்ளுது. இந்த மாதிரி குட்டிகள் வேணா இவரை கான்டாக்ட் பண்ணுங்க. இவர் நம்பர் நாங்க டிஸ்பிளே ஃபுல்லாவே தர்றோம். இவர் பாத்தீங்கன்னா திண்டுக்கல் கொம்பேரிப்பட்டில இருந்து வர்றாரு. நம்ம குட்டி புலி அண்ணனோட மாப்பிள்ள. இவர்கிட்டயும் நம்ம நம்பர் தர்றோம். நீங்க அவங்க கான்டாக்ட் பண்ணி குட்டி வாங்க. இது ஃபைனலா ஒரு 5500 அந்த ரேட் கொடுத்துருவீங்க.
5,500னா கொடுத்துடலாங்கண்ணா.
ஓகே ஓகே, கொஞ்சம் மழை வருது, ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா. ஆ ஓகே.
பாத்தீங்கன்னா ஒரு என்ன ஆடுன்னு கேப்பா, எனக்கு கண்ணின்னு தான் தோணுது. ஆனா கன்னியானது இந்த மாதிரி நீட்டு போல் காட்டுங்க.
ஆ ஓகே. ஆ கன்னி தாண்ணா, கன்னி தாண்ணா.
இப்ப கேட்டு குட்டி எப்ப இருந்தாலும் இந்த மாதிரி காட்டுங்கண்ணா, அப்பதான் பாக்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆ ஓகே ஓகேண்ணா.
சூப்பரா இருக்குண்ணா. எத்தனை நாள் குட்டினா?
ஆ அண்ணா, ஒரு 15 நாள் கிலோ தானே இருக்கும்.
15 நாள் குட்டிங்கிறாரு. அவ்வளவு தெளிவா இருக்கு.
ஆமாம், தொப்புள் கூட உழுகலண்ணா இன்னும்.
தொப்பு கூட உழுகல.
ஆமாண்ணா.
பிறவு குட்டியாண்ணா?
கெடா குட்டிங்கண்ணா.
கெடா குட்டி.
ஆமாங்கண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா வரும்? ஃபைனல் ரேட் சொல்லுங்க. இந்த ரேட் நான் கொடுத்துருவேண்ணா.
ஃபைனலாக 2,500னா கொடுத்துடலாம்ண்ணா.
2500 ரூபா கொடுத்துருவீங்க ஃபைனல் ரேட்டு.
ஆமாண்ணா, ஃபைனல் ரேட்டுண்ணா.
ஆனா நீங்க சொல்ற ரேட்டு
2 3 ரூபா 2,800 சொல்லுவாங்கண்ணா. அந்த ரேட்டு சொல்லுவாங்கண்ணா. ஆமாம்
சூப்பர்ண்ணா. 2500 ரூபாய்க்கு இந்த குட்டி ஒருத்தன் தான் சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு இருக்கும் பாருங்க. என்ன பல்லு லைட்டா வந்துருச்சாட்டுருங்க.
ஆமாம், பல் வந்துருச்சுங்கண்ணா.
சரி சரி, சூப்பர்.
அருமையாக பால் குடிச்சிங்கண்ணா.
அதுவே இந்த கன்னி குட்டி அதிகமா எந்த லைன்ல கிடைக்குண்ணா?
அண்ணா, திருநெல்வேலி பக்கம், தூத்துக்குடி பக்கம், அந்த பக்கம் கிடைக்குங்கண்ணா. ஆமாம் ஆமாண்ணா.
அந்த மாதிரி எட்டயபுரம் அந்த லைன்ல எல்லாம் கிடைக்கும். சரி சரி, ஓகேண்ணா ஓகே. அடுத்த குட்டி அப்படியே இந்த காட்டுங்க.
ஓகேண்ணா.
ரெண்டு நாட்டுக்குட்டி இருப்பாரு.
ஆமாம், ரெண்டு நாட்டுக்குட்டிண்ணா.
ரெண்டு நாட்டுக்குட்டி அழகு ஜோடி ஒரே ஆட்டுக்குட்டியாண்ணா?
ஆமாண்ணா. ஆமாண்ணா, ஒரே ஆட்டுக்குட்டிங்கண்ணா.
அப்படியே நில்லுங்கண்ணா ஒரே நிமிஷம்.
ஆமாண்ணா.
ஓகே, சூப்பரா இருக்குண்ணா.
ம்.
என்ன ரேட் வருதுண்ணா? எத்தனை நாள் குட்டிண்ணா?
அண்ணா ஒரு 25 நாள் இருக்குங்கண்ணா.
வெறும் 25 நாள்.
ஆமாங்கண்ணா.
பூராமே பால் தரத்தை கொண்டு வந்துருக்கிறீங்க.
பால் தரணுண்ணா, பால் தரணுண்ணா.
சூப்பரா இருக்கு. என்ன ரேட் வருண்ணா?
அண்ணா ரெண்டு சேர்த்து 5,500 சொன்னா.
ரெண்டு சேர்ந்து 5500 ரூபா சொல்லிட்டு இருக்காரு.
ஆமாண்ணா, ரெண்டு கெடா குட்டிங்கண்ணா.
ரெண்டுமே கடா குட்டி.
ஆமாண்ணா.
இன்னும் 5 ரூபா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குண்ணா.
ஆ ஃபைனல் 5 ரூபா கொடுத்துடலாம்.
ஏன்னா இவ்வளவு நல்ல நல்ல குட்டிகள் கொண்டு வந்திருக்கிறீங்க, விற்பனை அந்த அளவுக்கு இல்லையாண்ணா உங்களுக்கு?
ஆமாண்ணா. இல்லைண்ணா, போன வாரம் கொண்டு வந்து சேல்ஸ் ஆச்சுங்கண்ணா. இந்த வாரம் தூரல் விழுந்ததுனால வந்து ஆள் வரலைங்கண்ணா. ஆமாண்ணா, மலை தூரல்னால வரலைங்கண்ணா.
தூரல், இந்த மலை தூரல்னால ரொம்ப பேர் வரல.
ஆமாம் ஆமாம், இந்த ப்ராப்ளம் இருக்குங்கண்ணா.
இந்த மலை தூரல் நிக்கிற வரைக்கும் உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும்.
ஓகேண்ணா,
நம்ம யூடியூப் சேனல்ல வீடியோ போடுறோம், கண்டிப்பா உங்களுக்கு வரவேற்பு நல்லா கிடைக்கும்.
கண்டிப்பாங்கண்ணா.
ஓகே, ஃபைனல் 5 ரூபா கொடுத்துடலாம்.
ஃபைனல் 5 ரூபா கொடுத்துடலாம்.
இந்த மாதிரி குட்டிகள் ரெகுலரா உங்ககிட்ட கிடைக்குமாண்ணா?
ரெகுலராக கிடைக்குங்கண்ணா.
அதிகமா என்ன மாதிரி குட்டிகள் உங்ககிட்ட விற்பனை கிடைக்குண்ணா?
நான் நாட்டுக்குட்டி, எட்டயபுரத்து பொட்டுக்குட்டி கிடைக்குங்கண்ணா, கொடியாட்டுக்குட்டி கிடைக்குங்கண்ணா, கன்னியாடு கிடைக்கும், செம்பிளியில் மயிலம்பாடி கிடைக்குங்கண்ணா, மயிலம்பாடி கிடைக்குங்கண்ணா, மயிலம்பாடியும் பொட்டுக்குட்டியும் கிடைக்குங்கண்ணா செம்பிளியில்.
ஓகேங்க. செம்பிளியில மயிலம்பாடி. சரி அண்ணா, என்ன நிறைய குட்டி இருக்க மாட்டேங்கண்ணா.
ஏன் இருக்குங்கண்ணா, பார்க்கலாம்.
அண்ணா இது மேய்ச்சல் குட்டிங்களாண்ணா?
ஆ மேய்ச்சல் குட்டிங்கண்ணா.
இது எத்தனை நாள் குட்டிங்கண்ணா?
ஆனால் அது ஒரு 2.5 மாசத்துல 3 மாதம் இருக்குங்கண்ணா.
2.5 மாசத்துல இருந்து 3 மாசத்துக்குள்ள.
ஆமாங்கண்ணா.
என்ன ரேட்டு வருதுண்ணா?
நான் 5 ரூபா சொன்னேங்கண்ணா.
இது எப்படிண்ணா எட்டயபுரம் ஆட்டு குட்டிங்களாண்ணா?
ஆமாம், எட்டயபுரம் பொட்டு குட்டிங்கண்ணா.
இது எப்படி நீட்டு போக்க வரக்கு வாய்ப்பு இருக்காண்ணா?
ஆ நீட்டு போக வருங்கண்ணா, கெடாண்ணா செம்பிளி.
கேட்டா நல்லா நீட்டு போக்கா வருங்க.
ஆமாங்கண்ணா.
என்ன ரேட்டு ஃபைனலா கொடுக்கலாம்?
ஃபைனலாக ஒரு 4,500 கொடுத்துடலாங்கண்ணா.
4,500 ரூபா கொடுக்கலாம், அது கம்மி ஆகாதுங்க.
ஆமாம், ஆ அது கம்மியாக வாங்கண்ணா. மேய்ச்சல் தரத்துலண்ணா.
இந்த மாதிரி குட்டிலாம் இது இல்லை என்ன ரேட்டு வருதுண்ணா?
அண்ணா இந்த மாதிரி குட்டி ஜோடி 9 ரூபா வருதுங்கண்ணா.
ஜோடி உங்களுக்கு என்னண்ணா இது நல்லா நீட்டு போக்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காண்ணா?
ஆ நீட்டு போக வரும்ண்ணா. அருமையான குட்டிங்கண்ணா.
சரி, ஜோடி 9000 ரூபாய். இது ஒரே ஆட்டுக்குட்டிங்களாண்ணா? ரெண்டும் சேர்ந்து வெவ்வேறு ஆட்டுக்குட்டிங்களா?
இல்லை இல்லை, வேற வேற ஆட்டு குட்டிங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இவ்வளவுதான் ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்கிறீங்க.
இல்லை கொண்டு வந்தோம்னா சேல்ஸ் ஆயிடுச்சுண்ணா. மேய்ச்சல் தரத்தில் சேல்ஸ் ஆயிடுச்சுண்ணா.
சரி, எவ்வளவு ஆட்டுக்குட்டிகள் கொண்டு வந்தீங்கண்ணா?
நான் ஒரு 37 குட்டி கொண்டு வந்தேங்கண்ணா.
சரி சரி, அதுல உங்களுக்கு தானே?
ஆமாண்ணா. இன்னும் அது நம்மளுக்கு தாங்கண்ணா.
சரி, அதுல என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்குண்ணா?
அது ஜோடி 8 ரூபா, 8,500 ரூபா கொடுத்துட்டு இருக்குண்ணா. ஆமாண்ணா.
இந்த நீங்க எந்தெந்த சந்தையில நீங்க போயிட்டு இருக்கிறீங்க?
நம்ம வந்து வியாழக்கிழமை வந்து அய்யலூர் சந்தைங்கண்ணா.
அயிலூர் சந்தை, பாளையம்,
ஆமாண்ணா. வெள்ளிக்கிழமை பாளையம். ஆமாண்ணா. சனிக்கிழமை வந்து நரிக்கல்பட்டிங்கண்ணா. ஆமாண்ணா, பழனி பக்கத்தில்.
நரிக்கல்பட்டி, இந்த பழனிக்கு பக்கத்தால.
ஆ பழனி பக்கத்தில் நரிக்கல்பட்டிங்கண்ணா.
அப்புறங்க
அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை வந்து பரமத்தி வேலூர் போகிறோம்ண்ணா.
பரமத்தி வேலூர், உங்க ஊர் பக்கத்தாலேயே.
ஆ பரமத்தி வேலூர். ஆமாண்ணா.
சரிங்க.
பரமத்தி வேலூர் அப்படி இல்லாட்டி பெருந்துறை வந்தாலும் பார்க்கலாம்ண்ணா.
பெருந்துறை வந்தாலும், ஓ பெருந்துறை வரீங்களா ஞாயிற்றுக்கிழமை?
ஆமாண்ணா. ஆமாம் வரோம்ண்ணா.
கண்டிப்பா ஞாயிற்றுக்கிழமை வர்றேன்.
ஆ வாங்க பார்க்கலாம்ண்ணா.
சரிங்களா? சரிண்ணா, நீங்க எந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகள் அதிகமா உங்ககிட்ட கிடைக்கும்?
நாட்டாட்டுக்குட்டி கிடைக்குங்கண்ணா, கொடியாட்டுக்குட்டி கிடைக்குங்கண்ணா, பொட்டுக்குட்டி கிடைக்குங்கண்ணா, கன்னியாடு கிடைக்குங்கண்ணா.
ஓகே, சூப்பர்.
ஆமாம், செம்பிளியில் மயிலம்பாடி கிடைக்குங்கண்ணா.
செம்புலியில மயிலம்பாடி ஆட்டுக்குட்டிகள் கிடைக்கும்.
மயிலம்பாடி மெயினாக கிடைக்குங்கண்ணா.
ஓகே, சேலம் கருப்பு அம்மா சொல்றாங்க, சேலம் கருப்பு கிடைக்கும்.
ஓகேண்ணா. ஆ சேலம். ஆமாம், சேலம் கருப்பு கிடைக்குங்கண்ணா.
சரி, எந்த இந்த ஆட்டுகள்லாம் சொல்லிட்டீங்க, இத போன் பண்ணி கேட்டாங்கன்னா நீங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்களா?
ஓகேண்ணா. ஆ அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
இல்ல உங்க வீட்டுக்கே வரணுமா, இல்ல எந்தெந்த சந்தைகளுக்கு வரணும்னு சொன்னீங்கன்னா அப்படியே வந்துருவாங்க.
இல்லை சந்தை பக்கத்தில் இருந்துச்சுன்னா சந்தையில் வந்து எடுத்துக்கிற மாதிரி பண்ணிக்கலாம்.
சந்தையில வந்து வாங்கிக்கலாம். போன் பண்ணிட்டு வந்துருவாங்க.
ஆமாம், கொஞ்சம் வந்துடலாம்ண்ணா.
ஒரு நாளைக்கு முன்னாடியே போன் பண்ணிட்டு இந்த ஆட்டுக்குட்டிகள் வேணும் அப்படின்னு வந்தோம்னா அப்படியே வாங்கிக்கலாம்.
ஃபோன் பண்ணிட்டு வந்துடலாம், வாங்கிக்கலாம். அப்படி இல்லை வீட்டுக்கு வந்து வாங்க எடுக்கிற மாதிரினா எடுத்துக்கலாங்கண்ணா.
உங்க போன் நம்பர் அப்படியே சொல்லிருங்க.
ஆ ஃபோன் நம்பர் வந்து 88 38 0 75 549 49.
88 38 0 75 549. ஓகே, இந்த நம்பர் நாங்க டிஸ்பிளேல கொடுக்குறோம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு.
ஆ 49. ஆ ஓகேண்ணா.
ரொம்ப நன்றிண்ணா, இந்த மழையிலேயே எங்களுக்கு வீடியோ கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
ஆ ஓகேண்ணா.
ஓகே, பாத்தீங்கன்னா அற்புதமான குட்டிகள் இவர் கொண்டு வந்திருக்காரு. இவர் பாத்தீங்கன்னா இந்த கொஞ்ச நாளாக வந்திருக்காரு.
பார்க்கலாம் அப்படின்னு இருக்காங்க. பெருந்துறை சந்தை எங்க இருந்தா நம்ம குன்னத்தூர் வந்து ஒரு 15 கிலோமீட்டர் தள்ளி அந்த பக்கம் இருக்குது. கண்டிப்பா குன்னத்தூர் வாங்க. இந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகள் வாங்க.
ஞாயிற்றுக்கிழமை சந்தைங்க. பெருந்துறை ஞாயிற்றுக்கிழமைங்க.
அதான் ஞாயிற்றுக்கிழமை சந்தை அப்படிங்கிறதுங்க. கண்டிப்பா குன்னத்தூர் பெருந்துறையில வாங்க, இவரை பார்க்கலாம். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப்ல ஆல் பட்டன் அமைக்கணும். அப்பதான் நம்ம என்ன வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதாங்க குன்னத்தூர் சந்தை. இந்த வாரம் மழை வந்ததுனால அப்படியே கொஞ்சம் இதா இருக்கு. சந்தை முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் மழை வந்ததுனால வீடியோ ரொம்ப நன்றி சொன்னா மீண்டும் அது அடுத்த பகுதியில் சந்திப்போம்.
ஓகே.